ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா கோவை காட்டன் சேரீ தாங்க பார்க்க போகிறோம். அதில் ரொம்ப ட்ரெண்டிங்கான ரொம்ப ஃபேன்சியான டிசைன் தாங்க இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. இதாங்க ரிச் முந்தி. இதில் சூப்பரான நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டிலிருந்தே வாங்கிக்கலாம். சிங்கிள் சேரீ கொரியர் அவைலபிள் இருக்குது. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மொழியில் இருந்தாலும் சரிங்க, வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் டார்க் கலர்ஸ் இருக்குது, லைட் கலர்ஸ் இருக்குது, டபுள் டோன் கலர்ஸ் இருக்குது, இங்கிலீஷ் கலர்ஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க. இதில் டிசைன்ஸும் அப்படிதாங்க. இது எல்லாமே த்ரெட் ஒர்க் டிசைன்ஸ் தாங்க. அதுவும் மீனா ஒர்க்கில் டபுள் கலர் த்ரெட்டை யூஸ் பண்ணி டிசைன் வீவிங் பண்ணியிருக்கோங்க. எவ்வளோ சூப்பரான டிசைன் பாருங்க. ரிச் பல்லுங்க. அதுக்கு புட்டா பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சில் பெரிய புட்டா மீனா ஒர்க்கில் கொடுத்துருக்கோங்க. அதுக்கு இடையில 2 இன்ச்சில் குட்டி குட்டியாக புட்டா கொடுத்துருக்கோம். அப்புறம் நெலி டிசைனும் கொடுத்துருக்கோம், வயரா ஊசி டிசைனும் கொடுத்துருக்கோம். எல்லா டிசைனும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோங்க. இதெல்லாம் ஷோரூமில் வச்சதையுமே சேல்ஸ் ஆயிடுது. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற சாரீங்க. சீக்கிரமாக ஆர்டர் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கலரை வாங்கிக்கங்க. ஷோரூமுக்கு வர்ற லேடிஸ் எல்லாம் இது பார்த்ததையுமே டக்குன்னு எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த டிசைன் பார்த்ததையுமே ரொம்ப பிடிச்சி போயிருதுங்க. பட்டு புடவையில கூடி இந்த மாதிரி ஃபேன்சியாக டிசைன் இருக்காதுங்க. நாங்கள் காட்டன் புடவையில இந்த மாதிரி ஃபேன்சியாக டிசைன்ஸ் கொண்டாந்துருக்கோங்க. பாருங்க, உங்களுக்கு பார்த்ததையுமே பிடிக்கும். நீங்கள் நேர்லையும் வந்து பார்க்கலாங்க. நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச டிசைன் பிடிச்ச கலர்லாம் செலக்ட் பண்ணிக்கலாங்க. எங்களோட அட்ரஸ் எங்கே இருக்குன்னா சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு 100 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. நேரில் வர முடியாதவங்க வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட 3 நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்களோட கேட்லாக் லிங்க் வருங்க. அந்த கேட்லாக் லிங்கை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரேட்டோட வருங்க. அதுலேயும் பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்க, லைட் க்ரீன் கலர் சேரீ பார்க்க போகிறோங்க. ஏலக்காய் க்ரீன் கலர் டிசைன் அப்படியே பளிச்சுன்னு சூப்பராக தெரியுது. முந்தி பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, ரிச்சாக இருக்குது. சேரீயில் வர்ற டிசைனும் அப்படிதாங்க. இந்த ஆரஞ்சு புட்டா ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கு இடையில வர்ற டிசைனும் அப்படிதாங்க. குட்டி புட்டாவும் நல்லா இருக்குது. அந்த வைர ஊசி நெலி டிசைன் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வீடியோவில் பார்க்கறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே அழகாக இருக்குங்க. இந்த புடவையில இப்படி விரிச்சு பார்க்கறத விட அழகா நீட்டாக ப்ளவுஸ் தைச்சு உடுத்துனீங்கன்னா உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் காட்டுங்க. இப்போ நான் பார்க்கறது ஹனி கலருங்க. இதுவும் ரொம்ப சூப்பரான கலருங்க. இதெல்லாம் உங்கள் ஸ்கின் டோன் லைட் கலராக இருந்தாலும் சரி, டார்க் கலராக இருந்தாலும் சரிங்க, யாருக்காக இருந்தாலும் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும்.
நீங்கள் 70 வயசு அம்மாவாக இருந்தாலும் சரி, 17 வயசு பொண்ணுங்களாக இருந்தாலும் சரிங்க, யாருக்காக இருந்தாலும் இந்த புடவை ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. இது ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. மடமட நல்லா இருக்காதுங்க. உடுத்திக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு உடுத்திட்டு போகணும், காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பட்டு புடவையெல்லாம் கட்டிகிட்டு இருக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாங்க. இதுவும் வரப்போகிற சம்மருக்கெல்லாம் இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் உடுத்துனீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி, வியர்வை, வேர்க்குரு அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே வராதுங்க. நம்மளோட உடம்போட சூட்டையே தணிக்குங்க. அதுதான் காட்டனோட தன்மைங்க. இப்போ நம்ம பார்க்கறது லைட் ராமர் கிரீன் கலர் சாரீங்க. இதுவும் ரொம்ப அழகான கலருங்க. நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இப்போ பாருங்க, ரொம்ப ட்ரெடிஷ்னலான வாடாமல்லி கலருங்க. ரொம்ப பளிச்சுன்னு இருக்குல்லங்க, பார்க்கறதுக்கே கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கு. இதுக்கு கலர் மேட்சிங் அப்படிதாங்க. த்ரெட்டு ப்ளூ கலர்லையும் டசர் கலர்லையும் கொடுத்துருக்கோம். இதுவும் இன்னும் இந்த புடவைக்கு அழகுக்கு அழகு கூட்டுதுங்க. ட்ரெடிஷ்னல் கலர்ஸ் லைக் பண்ணுறவங்க இந்த புடவையை கண்டிப்பாக சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா கலர் அப்படியே பளிச்சுன்னு இருக்குங்க, கண்ணை பறிக்கிற மாதிரியே இருக்குது. இதில் இன்னுமே நிறைய கலர்ஸ் இருக்குங்க. வீடியோ லென்த்தாக போகுங்கிறதுக்காக செலக்டபுளான சாரீஸ் மட்டும் நாங்கள் காட்டியிருக்கோம். பாருங்க, இதுவும் டபுள் டோன் கலருங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த புடவைக்கு பார்டர் கலர் வேற மாதிரி கொடுத்துருக்கோம். க்ரீன் கலரில் கொடுத்துருக்கோம். இது பிங்க் கலரும் ஆரஞ்சு கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. Double tone colour. Double tone colour வந்தாலே இந்த புடவைக்கு ஒரு தனி ஒரு அழகுதாங்க. ஒரு ஷைனிங் லுக் வருங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இதெல்லாம் ஒரு ஆஃபீஸ் வேர் யூஸ்க்காக இருந்தாலும் சரிங்க, ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்காக இருந்தாலும் சரிங்க, எதுக்காக இருந்தாலும் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து நம்ம பார்க்கறது ப்ளூலேயே ஒரு டபுள் டோன் கலருங்க. ப்ளூ கலரும் நகாப்பழ கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. இதுக்கு த்ரெட் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர்லையும் ஒயிட் கலர்லையும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோம். இதுவும் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கலர் காம்பினேஷன் கண்ணை பறிக்குது. இந்த புடவையில ஜருகையே யூஸ் பண்ணலைங்க, எல்லாமே த்ரெட் ஒர்க் தாங்க. இந்த புடவையோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா 100% பியூர் காட்டன் ஃபேப்ரிக்குங்க. டிசைன்ஸ்க்கு யூஸ் பண்ணியிருக்கிற காட்டன் பார்த்தீங்கன்னா 2/100 மெசரைஸ்டு காட்டனுங்க. அதனால உங்களுக்கு ஒரு ஷைனிங் லுக்கோட வருங்க. புடவையோட லென்த் 5.5 மீட்டர் வருங்க. ப்ளவுஸ் 80 பாயிண்ட் வரும். சாரியோட அகலம் 45லேருந்து 47 இன்ச் வரைக்கும் வருங்க. ரொம்ப லைட் வெயிட்டான ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலுங்க. புடவையோட டோட்டல் வெயிட்டே 400 கிராம்லேருந்து 450 கிராம்குள்ளதாங்க வரும். இது மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸுங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. நீங்கள் 2 வாஷ்க்கு ஒரு தடவை கஞ்சி போட்டு அயன் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே புதுசு மாதிரியே மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. இது ஒர்க் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜக்கார்டு ஒர்க்குங்க, பிரிண்ட் கிடையாதுங்க. எல்லாமே வீவிங் டிசைனுங்க. அதனால புடவையே கிழிஞ்சாலும் இந்த டிசைன்ஸ் எல்லாம் எதுவுமே ஆகாதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிரிக் கலர் சாரீங்க. இதுவும் சூப்பரான கலருங்க. பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்சம் நேரம் பார்க்கலாமான் இருக்கு. அதுவும் டபுள் டோன் கலர்ல கொடுத்துருக்கோம். லைட் வயலட் கலரும் பிரிக் கலரும் மிக்ஸ் ஆகி கொடுத்துருக்கோங்க.
அடுத்து நாம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் இதுவும் டபுள் டோன் கலருங்க. ஆனந்தா ப்ளூ கலரும் ப்ளூ கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ராணி பிங்க் கலர்ல பார்டர் கொடுத்துருக்கோம். மெரூன் கலர்லையும் டசர் கலர்லையும் த்ரெட் ஒர்க்குங்க. இந்த டிசைன் அப்படியே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் சும்மா சொல்றேன்னு நினச்சிக்காதீங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்க. நேரில் வந்து பார்த்தாதான் இந்த டிசைனோட அழகே உங்களுக்கு தெரியுங்க. அதுவும் இந்த 6 இன்ச்சில் இருக்கிற புட்டா ரொம்ப ஃபேன்சியாக ரொம்ப சூப்பராக இருக்கு. மல்டி டிசைன் மிக்ஸ் ஆனதுனால பார்க்கறதுக்கு ஹை லுக்காக இருக்குங்க. இப்போ பாருங்க, டார்க் ப்ரௌன் கலர் சாரீங்க. இதுக்கு க்ரீன் கலர்லையும் டசர் கலர்லையும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோம். ரிச்சான முந்திங்க, ரிப்பீட் கிடையாதுங்க. சிங்கிள் மோட்டிவ்ல உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்கோங்க. சாரீ ஃபுல்லாக ஃபேன்சியான புட்டாங்க. பார்டர்லெஸ் சாரீங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாமான்னு இருக்குது. பார்டர்லெஸ் சாரீங்கிறதுனால உங்களுக்கு இன்னுமே வெயிட் கம்மியாக இருக்குங்க. உடுத்திக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உடுத்தின ஃபீலே இருக்காதுங்க. ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சாரீஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி காட்டன்ல எங்கள் சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. அதனால ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். கடை வச்சிருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்லா லாபம் பார்க்கலாங்க. எல்லாமே ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபைன் குவாலிட்டி காட்டனுங்க, டெஸ்டட் குவாலிட்டி. நீங்கள் எந்த லேப்ல வேணும்னாலும் கொண்டு போய் கொடுத்து டெஸ்ட் பண்ணியும் பார்த்துக்கலாங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீல ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. நேரில் வர்றவங்க நேர்லையும் வரலாம். Thank you. நன்றி, வணக்கம்.